எல்லோருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய சோறு. அதாவது பழைய சோறு கிடையாது, காலையில் சமைச்ச ரைஸ் பார்த்துக்கோங்க. ஸோ அதில் வந்து ஒரு பாத்திரத்தில் உப்பு எல்லாமே போட்டு எனக்கு கொடுத்துட்டாங்க. பாருங்கள் மக்களே, உப்பு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இறால் பார்த்துக்கோங்க, இறால் தொக்கு மாதிரி செஞ்சுருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா ரசம் வச்சுருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஆக்சுவலி என்ன சாப்பாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரசம், இறால் தொக்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு. ஸோ நான் என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, நான் கஞ்சி சாப்பிட்றேன் இன்றைக்கி, கஞ்சி குடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கஞ்சி போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் எனக்கு வந்து கஞ்சி கொடுத்துட்டாங்க. இதுதான் மக்கள் இன்றைக்கி எங்கள் வீட்டில் காலை உணவு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இந்த காம்பினேஷன் செம்மையாக இருக்கும். நம்ம சேனல் பேஜில் சொல்லப்போனால் இது வரைக்கும் நான் வந்து கஞ்சி குடிக்கிற வீடியோ வந்து நான் போட்டது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கஞ்சி குடிச்ச ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதத்தை எடுத்துப்போம். எறா, தக்காளி, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா பக்காவாக ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அருமையாக இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறது உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கஞ்சி குடிக்கும்போது சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாருங்கள், அதுவும் இந்த கஞ்சி குடிக்கிறத விட நைட்டு சமைச்ச சாப்பாடோட கஞ்சி குடிச்சோன்னா அருமையாக இருக்கும்.
இந்த எறாவோட வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனல் பேஜில் ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அதை பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பாருங்கள். இதுவே இது இப்போ நான் ரசத்துக்கு சாப்பிட்டேன்னா அருமையாக இருந்திருக்கும். சாப்பாடு வச்சு ரசம் ஊற்றி, எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரசம் வச்சுருக்காங்க. மக்களே பாருங்கள், ரசம். ரசத்தை குடிச்சு காட்டணும் பாருங்கள், அருமையாக இருக்குது. ரசத்தில் வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் ஃப்ளேவர் வந்து செம்மையாக இருக்குது.
இந்த இறாலா இருந்ததுன்னா வச்சுக்க, ஆத்து இறாலா சாஃப்டா இருந்திருக்கும்.
ம்
கடல் இறால் இல்ல, கொஞ்சம் அதான் கடிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு.
ம் ஆமாம்.
ஆனா நல்லா இருக்கும் பிரியாணி.